வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. 29/3/2025 சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, இதுவரைக்கும் ஜென்ம ராசிக்கு 9இல் அமர்ந்து தர்ம காரியம், கோவில் பணிகளையெல்லாம் செய்ய வைத்த சனி பகவான் தற்சமயம் உங்கள் ராசிக்கு 10ல வராரு. இதனால கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போன்ற பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் அமையும். சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால உங்க 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. அதனால விரயங்கள் ஏற்படக்கூடிய காலம். சொந்த வீடே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய பொன்னான காலமா இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. ஏன்னா சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால உங்க 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. இதனால ஒரு விரயம் ஏற்பட வேண்டி இருக்கு. இதை நீங்க புத்திசாலித்தனமா வீடு கட்டுவதற்காக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்களுக்கு சுப விரயமா மாறும். மேலும் வீடு சம்பந்தமான சின்ன சின்ன பழுதுபார்ப்பு செலவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு 3 மாதத்திற்கு பிறகு தொழில கணிசமான லாபத்தையும் நீங்க பெற முடியும். நேர்மை, நீதி, கடின உழைப்பு அப்படின்னு இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய சக தொழிலாளர்களுக்கு தகுந்த மரியாதையும் ஊதியத்தையும் சரியாக கொடுத்தால் சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்பு பெருமளவு இருக்காது. ஒருவேளை அதை நீங்க தவறக்கூடிய பட்சத்தில் நீங்க செய்வதை விட பல மடங்கு துன்பத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. தாயாருடைய உடல்நிலையில கவனம் அவசியம். மருத்துவ செலவுகள் வந்து செல்லும். 10ஆம் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்புல சற்று மந்த நிலை உண்டாகும். படிப்புல கவனம் அவசியம். திருமண வயதை தாண்டியும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு சனி பகவான் தேடி வந்து வரன்களை அமைத்து தரப்படக்கூடிய காலகட்டமா இது அமைந்திருக்கு. புதிய தொழில் தொடங்க காத்துட்டு இருந்தவர்களுக்கு தொழில நல்ல விருத்தியும், உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால உத்தியோகமும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களையும் சிறப்பான முறையில சனி பகவான் கொடுக்க இருக்கிறாரு. அதே போன்று குழந்தைகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு கர்ம புத்திரம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு சுப விரயமாக மாற்ற வேண்டிய பொன்னான காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையப் போகிறது. உங்களுக்கான வழிபாடு பரிகாரங்கள்: வயதானவர்களுக்கும் கூலி தொழிலாளர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவியை செய்வதால் உங்கள் தொழிலில் பல மடங்கு முன்னேற்றம் உண்டாகும். புதன்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வது சனி பகவானின் தாக்கத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தினை கொடுக்கும். மேலும் பதிகங்களே பரிகாரங்கள் என்ற அடிப்படையில் கோளாறு பதிகமும் நளன் தமயந்தி கதையும் கேட்பதாலும் படிப்பதாலும் சனி பகவானுடைய தாக்கம் பெருமளவு குறையும். மேலும் இது சனி பெயர்ச்சியின் பொது பலன்களே. உங்கள் ஜாதகத்தின் துல்லிய பலன்களை அறிந்து கொள்ள ஜாதகம் எழுத, திருமண பொருத்தம், பிரசன்னம், கடிகார பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜோதிட பயிற்சி வகுப்புகள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து பெற நமது ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடகராசி பலன்களோடு சந்திப்போம்.